நவ கிரகங்களில் சோமன் மனோகாரகன்னு பேரெடுத்த சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தாங்க இந்த பதிவை நான் தொடங்குறேன். இல்லைம்மா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை சுமந்துட்ருக்கோம். இது நாள் வரைக்கும் எப்படியோ இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது உங்களுடைய சந்தோஷத்திற்கு அந்த தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்க, தெய்வம் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்காக மனசார நான் அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். உங்கள் எண்ணம் போல வாழ்க்கை மாற வழி கிடைக்கட்டும். சரிங்க, இப்போ கடக ராசிக்காரங்க தலைப்பை பார்த்துருப்பீங்க. அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் சேர்ந்து வரப்போகுது. அதிர்ஷ்டத்தை எப்படி கையாளணும், துரதிர்ஷ்டத்தை எப்படி துரத்தி விடணும், அது நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்காமல் நம்ம எப்படி நம்மளை தற்காத்துக்கணும்னு தெளிவாக பார்க்கலாங்க. இதோட கடகராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையாக வந்து நிற்கிது. அதில் மட்டும் கொஞ்சம் சூதானமாக இருந்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி யோசித்து பேசுகிறது கரெக்டு தானே அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தைக்கான அர்த்தம் நமக்கு எப்படி புரியுது, மற்றவங்களுக்கு எப்படி அது புரிய வைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டோன்னா நம்ம ஜெயிச்சிருவோங்க. ஏமா ஒரு மாதிரி குழப்பமாக ஆரம்பிக்கிற அப்படின்னு யோசிக்காதங்க. இப்போ தெளிவாக சொல்கிறேன். இதோட நமக்கு ஒரு நல்லது நடக்குது இல்லை ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னாவே நவ கிரகங்களோடைய அமைப்பு, நவ கிரகங்களோட இடமாற்றம், நவ கிரகங்களோட பார்வை, இதை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்கப்படுதுங்க. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் அஷ்டம சனி நம்மளை விட்டுட்டு போனாலும், அது சொல்லுவாங்க இல்லையா, அடமழை விட்டாலும் செடி மழை விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் இன்னும் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் வரலை. இது நாள் வரைக்குமே ஏதோ சமாளித்த மாதிரி கூட அந்த சனி பகவான் இருக்கிறது கூட ஓகே, அது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இன்னும் மோசம், புரியலுங்களா? அதாவது பாலைவனத்தில் காஞ்ச செடிகளாவது இருந்துச்சு அந்த அஷ்டம சனி வரைக்கும். இப்போ அந்த செடிகள், அந்த காஞ்சு போன செடி கூட இல்லாமல் வெறுமனையாக இருக்குது வாழ்க்கை இல்லையா? இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கடகத்திற்கு ரொம்ப கஷ்டப்படுறியேப்பா, நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏதோ பொழைச்சிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் எச்சரிக்கையும் கொடுக்குறாருங்க.
ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மாதிரி முழு சுப கிரகம் கிடையாதுங்க. சரிங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் வலிமையான கிரகம்னு பேர் எடுத்தவர். இவரெல்லாம் நல்லது பண்ணுறாரு அப்படின்னாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இங்கே நல்லது பண்ணுறதுங்கிறது கடகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திடீர்னு இந்த சம்மர் சீசனில் ஜோனு மழை பெஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி திடீர்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? திடீர்னு வர சில விஷயம் திடீர்னு நம்ம கையை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எப்படி வரக்கூடிய வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கணும், அது எல்லாத்துக்கும் விளக்கமான பதிவாக இந்த வீடியோ பதிவு இருக்க போகுதுங்க. அதுக்கு முன்னாடி கடக ராசிக்காரங்க அவங்களுடைய அதிபதி சந்திரன். இப்போ மாதம்னாலும் தினம் தினம் ஒருத்தங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம் வருதுன்னு சொல்லுவேன் இல்லையா? அனுதினமும் தன்னோட இடத்தை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவர் தான் சந்திர பகவான். எல்லாத்துக்கும் மேலே இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒளியை வந்து இழந்துக்கிட்டே வருவார். தேயறதும் வளர்வதுமாவே இருப்பாருங்க. இதே மாதிரி தான் கடகராசியுடைய வாழ்க்கையுமே இருக்குது. வளர்ந்து போகிறோன்னு சொல்ல முடியாது, அதாவது முன்னேற மாதிரியே இருக்கும், திடீர்னு பார்த்தா கீழே இருப்பீங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஒரு நாள் கூட நமக்கு இருக்கக்கூடியதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம், ஓகேடா நமக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னு கூட நினைக்க முடியாது. தினம் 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 போராட்டம். இதுதான் கடகத்தோட வாழ்க்கை. இது இல்லைன்னு உங்களால் மறுக்கவே முடியாதுங்க. குறிப்பாக உறவுகளால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டது கடகராசியாக தான் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த கூட பிறந்தவங்கன்னு ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால இது நாள் வரைக்கும் நீங்கள் படாத கஷ்டம் ஒன்றுமே கிடையாது. நான் இருக்கேன்னு போய் நிற்கிறீங்க, ஆனால் உங்களுக்காக உங்களுடைய உறவுகள் ஒரு நாளும் ஒருத்தரும் வந்து நின்னது கிடையாது. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? 100க்கு 95% உறவுகளால் பாதிக்கப்பட்டவங்க தான். குறிப்பாக உடன்பிறப்புகளால் நிறைய இடத்துல அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் துச்சமாக தான் எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பாங்க. இப்போது நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். அதை வச்சு பார்க்குறப்போ செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து இந்த உறவுகளில் உடன்பிறப்பை பற்றி குறிக்கக்கூடியவர். ஸோ இது செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இதே நேரத்தில் உடன்பிறப்புகளால் பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடன்பிறப்புகள் கிட்ட, இரத்த சொந்தங்கள் கிட்ட, இல்லை உடன்பிறப்புகள் மாதிரி இருக்கக்கூடிய அங்காளி பங்காளிகள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொத்து விஷயங்கள், ஓகேங்களா, வம்பு இழுப்பாங்க. அதாவது நம்ம கையெடுத்து நம்ம கண்ணை குத்தினா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி உடன்பிறப்புகள் நமக்கு தொல்லைகளை கொடுப்பாங்க. இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கூட பிறந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு எல்லாம் போதும், ஓகேங்களா, விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறது இல்லைங்கிறது. அதே மாதிரி தான் எல்லாமே விட்டு கொடுத்துறாதீங்க. மொட்டை அடிச்சுட்டு வெளியில் தெருவில் நிற்க வச்சுருவாங்க, உட்கார வச்சுருவாங்க. இனியாவது உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை இழுத்து பிடிங்க. சுயநலமாக இருக்கிறது கூட தப்பு கிடையாதுங்க. நான் கடகத்துக்கு இப்போ சொல்லக்கூடிய அட்வைஸ் இருக்குங்க. நிறைய பேசுகிற மாதிரி இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறாருன்னு தெளிவாக பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது இந்த மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நீச்சமாகறாரு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது, அதே நேரத்தில் துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. சில நேரங்களில் வர அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கிட்டு துரதிர்ஷ்டத்தை எப்படி ஒதுக்கி வைக்கணுங்கிறது தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமான செயலுங்க. அது எப்படி என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கட்டமான நிகழ்வுகளுக்குமே இவர் தான் காரணகர்த்தாவாக இருக்கார். நம்ம ஒட்டு மொத்தமாக நவ கிரகங்களில் நமக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா சனி பகவான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிக்கிறோம் இல்லையா? ஆனால் மற்ற கிரகங்களும் அவங்க வேலையை வந்து காட்டுவாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த செவ்வாய் பகவான். ரொம்ப வலிமை வாய்ந்தவர். சொல்லப்போனால் எதிரிகள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கேஸு கீசுன்னு போட்டு இழுத்து விட்டுட்டாங்க, நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். இல்லை ஒரு சிலர்லாம் வந்துட்டு இந்த ஜெயிலுக்கு போகிறது, வண்டி வாகனங்கள் பயணம் பண்ணுறப்ப சண்டை வர்றது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாக இருப்பாருங்க. ஸோ இப்பேற்பட்டவர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறதே கடகத்திற்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இவரை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு உங்கள் ராசியில் நீச்சமாக இருந்துட்டு வந்தார் இத்தனை நாளாக. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து கெடாமல் இருப்பது தாங்க உங்களுக்கு நல்லது. உங்கள் ராசிக்கு செவ்வாய் கெட்டால் வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது, நிரந்தர வேலை வந்து இருக்காது. கடந்த 1.5 மாதமாக செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருந்ததுனால அலுவலகத்தில் நண்பர்கள் கிட்ட, மனைவிகள் கிட்ட, கணவர்கள் கிட்ட எல்லாமே சங்கடமாகவே இருந்திருக்கும். எல்லாரும் எரிஞ்செரிஞ்சு விழுந்திருப்பாங்க. உங்களுக்கே ஒரு மாதிரி புரிஞ்சிருக்காது, என்னடா நம்ம என்ன பண்ணாலும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த வந்து அதற்கெல்லாம் மாற்றம் வருது. தாயினோட உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்குங்க. நிலம் சார்ந்த முதலீடுகளை சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சுருப்பீங்க. பராமரிப்பு செலவு, வண்டி வாகனம், உங்களுடைய ஆரோக்கியம், இது போன்ற விஷயங்களில் மாற்றங்களை செஞ்சுக்க போகிறீங்க. இதோட 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுனால கடகத்திற்கு செவ்வாய் பகவான் கெட்டு போகலை, கொடுக்க தான் போகிறாரு. ஆனால் வார்த்தையில் மட்டும் கவனமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏதாவது வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தான் செவ்வாய் பகவான் இருக்கிறாருன்னு மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது எளிமைதாங்க. அதை நம்ம நாடுறது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. கடவுளை நம்பினவங்க ஒரு நாளும் கஷ்டப்பட மாட்டீங்க. சோதனைகள் தான் சாதனைகளாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் கடகம் வந்துட்டு வராத கஷ்டமே கிடையாது. கடகத்துக்கு இப்போ இருக்கிற கஷ்டம் எல்லாமே ஒரு விஷயமே இல்லைங்க. அப்படிதாங்க. என்ன நடந்தாலும் சரி அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கடகம் எழுந்து நடக்க ஆரம்பித்தா போதும், எதிரிகள் எல்லாமே அப்படியே நடுங்கி போயிடுவாங்க. கடகத்தோடைய பவர் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகுங்க. ஸோ சந்திர பகவானை பௌர்ணமி நாட்களில் எந்த அளவுக்கு பிரகாசமாக குளிமையாக இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக கடகராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக அமைய போகுதுங்க.
மனோகாரகன் என்ற பெயரும் மனுஷங்களோட மனசை இயக்குபவரும் ரொம்பவே அழகானவர். இவரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. பரம்பொருளுடைய மனதிலிருந்து வெளிவந்தவர் யாருங்க? சந்திர பகவான ராசி அதிபதியை கொண்ட கடக ராசிக்கு வணக்கங்க. உங்களோட அதிபதி வந்து ஒருத்தரோட ராசியில் நல்ல நிலையில் இருந்துட்டா போதுங்க, அவங்க வாழ்க்கையில் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு அடைஞ்சிருவாங்க. வெற்றி மீது வெற்றிகள் குவியறதுக்கு உங்களுடைய அதிபதியோட பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? மாதம் மாதம் நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் மாதம் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசியிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர பகவான் நாளுக்கு நாள் இடம் மாறக்கூடியவர். இப்போ நாங்களே ஜோதிடர்களாகி நாங்களே சொல்லுவோம், இன்றைக்கி இந்த ராசிக்கு சந்திராஷ்டமாக இருக்குது, கவனமாக இருங்க, இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, கவனமாக இருங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா சந்திர பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? நல்ல குளிமையான ஒளி வீசக்கூடிய பிரகாசமான கிரகம். இவர் ஒரு ராசியிலேயோ இல்லை ஒரு நட்சத்திரத்திலேயோ அஷ்டமத்தில் இருக்கிறப்போ, அதாவது ஒளி இல்லாமல் இருக்கிறப்போ அந்த மனுஷனோட வாழ்க்கையில் அந்த ஜாதகக்காரருக்கு பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு வகையில் வம்பு வழக்கு வர்றது, அடிபடுறது, சஞ்சை சச்சரவில் மாற்றுறது, இந்த மாதிரி அதீத சங்கடங்கள் அந்த நாளில் வரும் அவங்களுக்கு. இதனால தான் நம்ம இந்த ராசிக்கு சந்திராஷ்டமம், இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி அதீத சங்கடங்கள் கண்டிப்பாக வரும். அதனால தான் சந்திராஷ்டமம் இருக்குனாவே நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துட்டால் உங்களை மாதிரி ஒரு அழகான அற்புதமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய மனுஷங்களை பார்க்கவே முடியாது.
அதுவே இவர் வலுவிழந்து இருந்தால் உங்களுக்கு என்னதான் மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும், என் குருவே வந்து உங்களுக்கு நிறைய இடங்கள்ல சாதகத்தை கொடுத்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் அது பெருசாக உங்களுக்கு பழிக்காமல் ஒதுங்கி போயிடும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் கையில் வந்து 1 கோடி ரூபா பணம் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஆனால் இருட்டு ரூமில் வச்சு உங்களை அடைச்சிட்றோம். என்ன பண்ண முடியும்? அந்த காசை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லை எக்ஸாம்பிளுக்கு 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்துட்டு உங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டா அந்த காசுக்கு என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான். ஆனால் சந்திர பகவானினுடைய பலம் அப்படிங்கிறது ராசிக்கு மட்டும் சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளேயே காசை வச்சு பூட்டிட்டா அதில் என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான். ஆனால் சந்திர பகவானுடைய பலம் உங்களுக்கு சரியாக இருந்தால் அந்த 1 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த உலகத்தில் எங்கே வேணால் நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்த மாதிரி. அப்புறம் என்ன பண்ணுவோம்? அந்த பணத்தை ஜாலியாக செலவு பண்ணுறோம் இல்லையா? நம்மோட தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சுக்குவோம். நம்மளை சுற்றி இருக்க எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுக்குவோம். என்ன பண்ணணுமோ என்ன திட்டங்கள் இருக்கோ எல்லாத்தையும் செயல்படுத்தி ஒரு ரவுண்டு வந்துடுவோம் இல்லையா? அப்படி தான். ஸோ இவரை பலப்படுத்த யாராலையும் கூடியது. மற்ற ராசிகளுக்கு தேவையோ இல்லையோ, ஆனால் கடக ராசிக்கு கட்டாயம் இவங்களுக்கு அதிபதி. இவரை பலப்படுத்தினா மட்டும்தான் கடகம் வந்துட்டு அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளியே வர முடியும். நீ சொல்கிறது இதெல்லாமே வாஸ்தவந்தான். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜலராசி, தண்ணீரோட தென்படுறதுனால கடக ராசி ஜலராசின்னு சொல்லுவோம். கடகன்னா யாருங்க? நண்டு, ஈரப்பதமான இடத்துல வாழக்கூடிய ஒரு உயிரம். இதனால தான் இவங்க ஈரமான மனம் படைச்சவங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க. அதுக்கு பொருத்தமான அமைப்புங்கிறது கடகத்தை நம்ம சொல்கிறோம். சட்டுன்னு அழுதுருவாங்க, சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. யாருன்னு தெரியாமல் ஒருத்தவங்க அடிபட்டு இருந்தால் கூட போய் அள்ளி எடுத்துக்குவாங்க. ஒருத்தவங்களோட மனநிலையை அவங்களோட இடத்துலேருந்து யோசித்து அதுக்காக விட்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுறது வந்து கடகம்தான். ஆனால் விட்டு கொடுத்ததுனால மட்டுமே கடகராசி இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுறீங்க, கெட்டு போய் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? பரவாயில்லம்மா, இருந்தாலும் எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதனால் நான் இழப்பை சந்தித்தாலும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கடவுள் வந்து ஏதாவது ஒரு வகையில் வழிகாட்டுவார் கண்டிப்பாக, அதுதான் இல்லைன்னு மறுக்கவே மாட்டேன். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டும் மீண்டும் மீண்டு வர வெளிவர முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனாலும் கூட இருக்கக்கூடிய உறவுகளே உங்களை வந்து துச்சமாக நினச்சி திரும்ப திரும்ப உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. உங்களை அழிக்கணும்னு முடிவில் தான் இருக்காங்க. இதை இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? ஒரு ஜீவனை உங்களால் சொல்ல முடியுமா? கடகத்தை வந்து பார்த்து இப்போ பாவம் அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க.
கஷ்டம் ஒன்றுமே கிடையாது. நான் இருக்கேன்னு போய் நிற்கிறீங்க, ஆனால் உங்களுக்காக உங்களுடைய உறவுகள் ஒரு நாளும் ஒருத்தரும் வந்து நின்னது கிடையாது. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? 100க்கு 95% உறவுகளால் பாதிக்கப்பட்டவங்க தான். குறிப்பாக உடன்பிறப்புகளால் நிறைய இடத்துல அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் துச்சமாக தான் எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பாங்க. இப்போது நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். அதை வச்சு பார்க்குறப்போ செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து இந்த உறவுகளில் உடன்பிறப்பை பற்றி குறிக்கக்கூடியவர். ஸோ இது செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இதே நேரத்தில் உடன்பிறப்புகளால் பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடன்பிறப்புகள் கிட்ட, இரத்த சொந்தங்கள் கிட்ட, இல்லை உடன்பிறப்புகள் மாதிரி இருக்கக்கூடிய அங்காளி பங்காளிகள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொத்து விஷயங்கள், ஓகேங்களா, வம்பு இழுப்பாங்க. அதாவது நம்ம கையெடுத்து நம்ம கண்ணை குத்தினா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி உடன்பிறப்புகள் நமக்கு தொல்லைகளை கொடுப்பாங்க. இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கூட பிறந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு எல்லாம் போதும், ஓகேங்களா. விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறது இல்லைங்கிறது அதே மாதிரி தான் எல்லாமே விட்டு கொடுத்துறாதீங்க. மொட்டை அடிச்சுட்டு வெளியில் தெருவில் நிற்க வச்சுருவாங்க, உட்கார வச்சுருவாங்க. இனியாவது உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை இழுத்து பிடிங்க. சுயநலமாக இருக்கிறது கூட தப்பு கிடையாதுங்க. நான் கடகத்துக்கு இப்போ சொல்லக்கூடிய அட்வைஸ் இருக்குங்க. நிறைய பேசுகிற மாதிரி இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறாருன்னு தெளிவாக பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது இந்த மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நீச்சமாகறாரு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது, அதே நேரத்தில் துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. சில நேரங்களில் வர அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கிட்டு துரதிர்ஷ்டத்தை எப்படி ஒதுக்கி வைக்கணுங்கிறது தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமான செயலுங்க. அது எப்படி என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கட்டமான நிகழ்வுகளுக்குமே இவர் தான் காரணகர்த்தாவாக இருக்கார். நம்ம ஒட்டு மொத்தமாக நவ கிரகங்களில் நமக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா சனி பகவான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிக்கிறோம் இல்லையா? ஆனால் மற்ற கிரகங்களும் அவங்க வேலையை வந்து காட்டுவாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த செவ்வாய் பகவான். ரொம்ப வலிமை வாய்ந்தவர். சொல்லப்போனால் எதிரிகள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கேஸு கீசுன்னு போட்டு இழுத்து விட்டுட்டாங்க, நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். இல்லை ஒரு சிலர்லாம் வந்துட்டு இந்த ஜெயிலுக்கு போகிறது, வண்டி வாகனங்கள் பயணம் பண்ணுறப்ப சண்டை வர்றது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாக இருப்பாருங்க.
ஸோ இப்பேற்பட்டவர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறதே கடகத்திற்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இவரை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு உங்கள் ராசியில் நீச்சமாக இருந்துட்டு வந்தார் இத்தனை நாளாக. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து கெடாமல் இருப்பது தாங்க உங்களுக்கு நல்லது. உங்கள் ராசிக்கு செவ்வாய் கெட்டால் வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது, நிரந்தர வேலை வந்து இருக்காது. கடந்த 1.5 மாதமாக செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருந்ததுனால அலுவலகத்தில் நண்பர்கள் கிட்ட, மனைவிகள் கிட்ட, கணவர்கள் கிட்ட எல்லாமே சங்கடமாகவே இருந்திருக்கும். எல்லாரும் எரிஞ்செரிஞ்சு விழுந்திருப்பாங்க. உங்களுக்கே ஒரு மாதிரி புரிஞ்சிருக்காது, என்னடா நம்ம என்ன பண்ணாலும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த வந்து அதற்கெல்லாம் மாற்றம் வருது. தாயினோட உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்குங்க. நிலம் சார்ந்த முதலீடுகளை சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சுருப்பீங்க. பராமரிப்பு செலவு, வண்டி வாகனம், உங்களுடைய ஆரோக்கியம், இது போன்ற விஷயங்களில் மாற்றங்களை செஞ்சுக்க போகிறீங்க. இதோட 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுனால கடகத்திற்கு செவ்வாய் பகவான் கெட்டு போகலை, கொடுக்க தான் போகிறாரு. ஆனால் வார்த்தையில் மட்டும் கவனமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏதாவது வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தான் செவ்வாய் பகவான் இருக்கிறாருன்னு மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது எளிமைதாங்க. அதை நம்ம நாடுறது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. கடவுளை நம்பினவங்க ஒரு நாளும் கஷ்டப்பட மாட்டீங்க. சோதனைகள் தான் சாதனைகளாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் கடகம் வந்துட்டு வராத கஷ்டமே கிடையாது கடகத்துக்கு. இப்போ இருக்கிற கஷ்டம் எல்லாமே ஒரு விஷயமே இல்லைங்க. அப்படிதாங்க. என்ன நடந்தாலும் சரி, அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கடகம் எழுந்து நடக்க ஆரம்பித்தா போதும், எதிரிகள் எல்லாமே அப்படியே நடுங்கி போயிடுவாங்க. கடகத்தோடைய பவர் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகுங்க. ஸோ சந்திர பகவானை பௌர்ணமி நாட்களில் எந்த அளவுக்கு பிரகாசமாக குளிமையாக இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.